ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சம் அதிகமாக, தேங்காய் வந்து முத்தனை தேங்காய் கொஞ்சமாக, குவான்டிட்டி எல்லாம் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை, தக்காளி நல்லா வணக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வர மாதிரி பதம் வதக்கிக்கணும். கொத்தமல்லி இலை, கருகாப்பிலை, ஜீரகம், மிளகு மிளகு கொஞ்சம் சேர்த்தி சேர்த்தியே போடுங்க, நல்லாயிருக்கும். நல்லா வணக்கிக்கோங்க. ரொம்ப வே வணக்க வேண்டாம், ஓரளவுக்கு ஒரு அரைப்பதம் வதங்கினா போதுங்க. தேங்காய் வந்து கொஞ்சமாக ஒரு மூடி எடுத்திருக்கேன் தேங்காய். அதையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்படியே அதை கூட போட்டு ஐம்பது பர்சன்டேஜ் வதங்கினா போதும் மீன் குழம்புனால. மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம், எல்லாத்தையும் வணக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை ஆறி ஆறிட்டு அரைச்சிக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவேன். என்கிட்ட இப்போ அந்த எண்ணெய் வந்து இல்லை, அதனால கோல்டு வின்னரே ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம் போட்டு, ஜீரகம் ஜீரகம் லைட்டாக வெந்தயம் கொஞ்சம் போட்டு, சின்ன வெங்காயம் ஒரு நாலு பீஸ் அரைச்சது அப்படியே ஊற்றிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நான் வந்து பாறை மீன் எடுத்திருக்கேன்.
புளி கரைச்சல், புளி வந்து நெல்லிக்காய் சைஸ்க்கு எடுத்து நல்லா கரைச்சி ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா கலட்டிட்டு ஒரு கொதி வந்த உடனே மீன் மசாலா, மீன் சட்டி மசாலா தான் போட்டிருக்கேன். மீன் குழம்பு மசாலான்னு இருக்கும், அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வாசமாக இருக்கும். நம்ம என்னதான் பண்ணாலுமே அந்த வாசம் வந்துட்டு தனியாக தெரியும். வந்து மீன் குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. ஒரு ரெண்டு கொதி வந்த உடனே மீன் போட்டு நல்லா மீன் வந்து உடையாது அவ்வளோ சீக்கிரம் இந்த மீன். அதனால ஒரு இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சிட்டிங்கன்னா மீன் குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா பாருங்கள், வீட்டில் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.